திண்டுக்கல் வத்தலக்குண்டு பைபாஸ் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற வாலிபர்களிடம் கத்தியை கழுத்தில் வைத்து மிரட்டி பணம் பறித்த இரண்டு இளைஞர்கள் கைது. சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லைச் சேர்ந்த தீபக் வயது நாற்பத்தி ஒன்று என்பவர் தனது நண்பருடன் இருசக்கர வாகனத்தில் வத்தலக்குண்டு பைபாஸ் பெரிய பள்ளப்பட்டி பிரிவு அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் விலாசம் கேட்பது போல் நிறுத்தினர். பிறகு திடீரென கத்தியை எடுத்து தீபக் மற்றும் அவரது நண்பர் கழுத்தில் வைத்து கொலை மிரட்டல் விடுத்து உயிர் பயத்தை ஏற்படுத்தி தீபக் சட்டை பையில் வைத்திருந்த ரூபாய் ஆயிரம் பணம் மற்றும் செல்போன் ஆகியவற்றை பறித்துச் சென்றனர். இதுகுறித்து தீபக் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் காவலர்கள் அப்பகுதிக்கு சென்று அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட திண்டுக்கல் முருகபவனம் பகுதியைச் சேர்ந்த குழந்தைராஜ் மகன் ஜஸ்டின் செல்வராஜ் வயது இருபத்தி இரண்டு மற்றும் பேகம்பூர் யூசுப்பியா பள்ளிவாசல் தெரு பகுதியைச் சேர்ந்த மைதீன் என்பவரது மகன் ஷேக் பரீத் வயது இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு பேரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.